இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய. ஏன் இந்த பலாபலன் பார்க்குறோம்னா, இந்த கடகராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு டவுட் இருக்குது. அஷ்டம சனி முடிஞ்சது நாங்கள், ஆனால் முடிஞ்சதுக்குள்ள அறிகுறி இன்னும் ஏன் தெரியும் அந்த விரயத்துக்கு. இப்போ விரயம் சம்மந்தப்பட்டது சொன்னோம், ஒரு சுப விரயமாக இருக்கும். அதுக்காக குழந்தைகள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம், இல்லை குழந்தைக்காக பார்க்கலாம். சரி, கல்யாணமாக வயசானவங்களாக இருந்தால் கோயில் குளங்கள், வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு போய்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டும் பன்னெண்டாம் பாவம் தாங்க. இப்போ இந்த ராசிக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா, குடும்பத்தில் ஃபேமிலி ரீதியாக மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பண ரீதியாக ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கும். பணம் அதுக்கு கொடுங்க, இதுக்கு கொடுங்க, அது செலவு, செலவுகளாகவே இந்த கடன் கேட்டு இருக்குமோ, இப்படி இருக்குமோ, சின்ன ஒரு தலைவலியாக இருக்கும், அது இதுன்னு போட்டு பயந்துட்டாங்க. குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு அப்டமன் ப்ராப்ளம் வந்த உடனே பய பய பயந்தது, பதறினது பல. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய. ஏன் இந்த பலாபலன் பார்க்குறோம்னா, இந்த கடகராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு டவுட் இருக்குது. அஷ்டம சனி முடிஞ்சது நாங்கள், ஆனால் முடிஞ்சதுக்குள்ள அறிகுறி இன்னும் ஏன் தெரியலை, எவ்வளவோ வேலை செய்கிறோம், ரிசல்ட்டு இன்னும் வரலையே, பல கேள்விகளுக்கு பதில் இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது. அது அந்த விரைய செலவை பற்றி இந்த கடகத்துக்கு சொன்னால் ஒன்று மாற்றி ஒன்று, அது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. குறிப்பாக இவங்க வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு உண்டான ஆம்பிஷன் அச்சீவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் மூமெண்ட் வரல. இதை இதை பற்றி சொல்லாத கடகம் இல்லைன்னே சொல்லலாம். இதை பற்றி தெளிவாக இந்த ஐந்து மாதத்தில் ஒரு அஞ்சாறு விஷயங்கள் வேகப்படுத்தி சக்ஸஸ் பண்ணிக்கணும். ஒரு சில விஷயங்கள் இதுதாங்க விட்டுறலாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசிக்கு ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான், ஐந்து ஒன்பதாம் அதிபதி குரு அங்கே இருக்கார். ஏதோ ஒரு வரவும் செலவும் இழுபறியாக இருக்க போயிட்டுருக்கு. இப்போ பிரச்சனை அஷ்டம சனியாக குருவான்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். குரு பன்னிரெண்டுலேருந்து சுப விரயமாக பணத்தை ரெடியாக எடுத்து வைக்கணும் மாதம் மாதம். இதில் வருமான ரீதியாக எவ்வளோ பணம் வந்தாலும் மாத கடைசியில் இருக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து நிற்கிது இந்த ராசிக்கு. அதை ஃபஸ்ட் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு நிவர்த்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதை பற்றி தெளிவாக பேசுவோம். முதல்ல இந்த கடகராசிக்கு பொதுத்தன்மை என்னென்னா, கடகராசிங்கிறது தாய் உள்ளம் கொண்டது, ஆசாபாசம், உறவுக்காக ஆசைப்படுறது, நல்லவங்க விஷயத்துக்காக நிறைய முன்னாடி முன்னாடி போய் நின்றுக்கும். இறுதியில் சொந்த பந்தங்கள் இவங்களை ஏமாத்தினதாக இருக்கலாம், இவங்களோட உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு கடைசியில் சொன்ன வார்த்தைகள், இதுதான் மிஞ்சி கிடக்குது. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடு சம்மந்த வீடு குடும்பம் உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிக வேலை இருக்கும். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகள் வளர்ச்சி மூலம் இதாக இருக்கும். தெரியாத ரொம்ப தொலைதூரமாக இருக்கிற உறவுகள் சம்மந்தப்பட்டது ஒரு சில நோன்னு சொல்ல வேண்டிய காலகட்டம். இல்லைங்க இப்போ முடியலை அப்புறம் பார்க்கலாம், இது நோன்னு சொல்ல முடியாமல் மாட்டிக்கிற கடகமாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் பாசம், ஃப்ரெண்ட்ஷிப்பு இதே மாட்டிக்கும். அப்போ உங்களுக்கு உங்கள் டைம், ஃபேமிலி இதை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இன்னும் வருகிற காலகட்டம். ஏன்னா ஸ்பெண்ட் பண்ண டைம் போக உங்கள் தொழில் உங்கள் வருமானத்துக்கு உண்டான காலகட்டம். இப்போ வரும் அது விரயத்துக்கு. இப்போ விரயம் சம்மந்தப்பட்டது சொன்னோம், ஒரு சுப விரயமாக இருக்கும். அதுக்காக குழந்தைகள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம், இல்லை குழந்தைக்காக பார்க்கலாம். சரி, கல்யாணமாக வயசானவங்களாக இருந்தால் கோயில் குளங்கள், வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு போய்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டும் பன்னெண்டாம் பாவம் தாங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா இடம் சம்மந்தப்பட்டது, வீடுகள் சம்மந்தப்பட்டது, நகை வாங்கி வைக்கிறதும் இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே. ஏன்னா நகையாக வாங்கி வச்சா லாக்கரில் போய் வச்சிடணும். இப்போ நகை வாங்கி வைக்க இந்த மாதிரி விஷயத்த கையில் காசு இருந்தால் கொஞ்சம் டக்குன்னு செலவாயிரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க கேது பகவான் கையில் இருக்கிற பணத்தை கரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எட்டில் இருக்கிற ராகு பெருக்கிறதுக்கு. அப்போ எட்டாம் இடத்துல ஃபிக்ஸடு டெபாசிட், இன்சூரன்ஸ் அப்படி போயிடணும். அப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சுப விஷயமாக பார்த்துக்கங்க. செலவு எங்கிருந்தால் அந்த கடத்துக்கு தெரியாது. அவ்வளோ சிக்கனமாக பண்ணி வைப்பாங்க, திடீர்னு ஒரு செலவு வந்து கொடுத்துரும். பட் இதுக்கு பரிகாரம் நிச்சயமாக சொல்கிறேன். உங்களுக்கு எளிமையாக வீட்டிலே செய்கிற மாதிரி பரிகாரம் இருக்கும், அதை பார்ப்போம். அப்போ இந்த விஷயம் முடிஞ்சது. இப்போ வேலை வேலை செய்கிற இடத்துல இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கும், திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்குது. பட் இப்போ தாங்க அந்த குரு அதிசாரமாக உங்கள் கடகத்துக்கே வரார். இப்போ தான் வேலை செய்யும் இடத்துல ஒரு ரிலாக்ஸேஷன், ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அங்கீகாரம் ஃபஸ்ட்டு கிடைக்கும், மரியாதை உண்டு. நான் செஞ்ச வேலைக்கு ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஒரு வேலைக்கு செய்கிறவங்களுக்கு ஒரு பாராட்டு, ஒரு ரெஸ்பெக்ட்டு, அங்கீகாரம் கிடைச்சாலே பெரிய விஷயம். இப்போ அந்த அங்கீகாரம் உண்டு. கொஞ்சம் பணி சுமைகள் குறையுங்க. இதுவே பெரிய விஷயம். ஏன்னா நைட் நேரம், பகல் நேரம், இரவு நேரம், எந்த நேரமானாலும் வேலை செஞ்சது. ஆஃபீஸ் சண்டேயில் நிறைய பேர் வேலை பார்த்தாங்க கடகராசிக்காரங்க. இதில் குறிப்பாக ஆஃபீஸில் ஒரு நைட் டியூட்டியில் பாருவே ஒரு சில முக்கியமான வேலை எமர்ஜென்சின்னு சொல்லி நைட்டு போனவங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், அவருக்கு இது எப்படி பொருந்துன்னு பாருங்கள். ஏதோ ஒரு ப்ரொஜெக்டர் ஃபிக்ஸ் பண்ண வந்துட்டாங்க, கவர்மெண்ட்டில் கொடுங்க டோர் ஏதோ ஃபிக்ஸ் பண்ண வந்துட்டாங்கன்னு அதுக்காக அந்த ஊர் உள்ளூரில் இருந்தனால வேகமாக போய் அந்த வேலையை பார்த்தா அது மாதிரி வேலை வந்திருக்கும். இப்போ தான் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் வேலையில் நல்லபடியாக இருக்குது, வேலை உண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பணியிடை மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் வேலையில் ஒரு சுப நிகழ்வுகள் உண்டு.
இப்போ இந்த ராசிக்கு முக்கியமான பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஃபேமிலி ரீதியாக மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பண ரீதியாக ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கும். பணம் அதுக்கு கொடுங்க, இதுக்கு கொடுங்க, அது செலவு செலவுகளாகவே இந்த கடன் கேட்டுட்ருக்கோம். இது பெண்ணாக இருந்தால் இன்னும் மோசம். குடும்பத்தில் கணவன் ஏதோ செலவு பண்ணிட்டே இருக்கார், குடும்பத்தை சேர்க்க முடியல, பதறிட்டு இருப்பாங்க. அப்போ குடும்பத்தில் ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூ சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு வீடு மாற்றுறதை பற்றி பேசுவாங்க, வீடு இருக்கிறவங்கள வீடு வாங்கணும்பாங்க. அது இல்லாமல் வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட அந்த செலவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வரும். எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு வீடு வாங்குகிற அமைப்பு உண்டு. அதற்காக அகலக்கால் வைக்க வேண்டாம். உங்கள் ப்ரா ஜாதக ரீதியாக அம்சங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் அந்நிய வகையில் பணம் இல்லை சட்டத்தின் மூலம்தான் பண வருவாய் உண்டு. அப்போ இருக்கும் பணத்தை சம்மந்தப்பட்டதை அதிக பெருக்கிறதுக்கு உண்டான இன்னொரு வழிவகைகள் பண்ணிட்டு பண்ணணும். அப்போ உங்கள் வேலை சம்மந்தப்பட்டது மட்டும் பத்தாது, வேறொரு வகையில் பண வருவாய் வருகிற ஏற்படுத்தணும். அப்போ தான் பொருளாதார உயர்வு உண்டு. ஃபஸ்ட் எடுத்து டக்குன்னு கடனுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. கடன் கிடைக்கும் நிச்சயமாக, இந்த ராசி கிடைச்சிரும் இப்போ. பட் தேவையா அப்படின்னு பார்க்க வேண்டிய காலகட்டம். இதை கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துங்க. குடும்பத்தில் நிறைய டிஸ்கஷன் பண்ணி பண்ண வேண்டிய கடகமாக இருக்கிறது. ரைட். அடுத்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால கோச்சாரத்தில் இந்த டிசம்பர் வரைக்கும் இதில் ரெண்டில் கேது. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா சனி வக்கரம் பெற்று எட்டாம் இடத்துக்கு வேறு வருது. உங்கள் ராசி அதிபதி அவர் தான் தினமும் ஒரு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. இந்த நேரத்தில் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட பூர்வீகம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத ப்ராப்ளங்கள் தீர்க்கக்கூடிய காலகட்டமாக வந்துச்சு. அப்போ வேகப்படுத்தணும். சில மாதங்கள் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ண தவிச்சாங்கன்னு சொல்கிறது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, பணத்தை எப்படி சமாளிப்போம், குழந்தைகளுக்கு என்ன, அந்த ஒரு பயம் வேறு. உங்களுக்கு இடையில ஒரு டைம் இந்த கடகராசிக்கு உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு பயம் வந்துருச்சு. இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, சின்ன ஒரு தலைவலியாக இருக்கும், அது இதுன்னு போட்டு பயந்துட்டாங்க. குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு அப்டமன் ப்ராப்ளம் வந்த உடனே பய பய பயந்தது பதறினது பல. அது சிந்தனை அது போயிடுச்சு, இதுவாக இருக்கும் அதாக இருக்கும், ஆயில் இருக்குமா, குழந்தை இருக்குது, குட்டி இருக்குன்னு. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு உடம்பு ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். உயிர் சம்மந்தப்பட்ட பயணங்கள் கோச்சார ரீதியாக இந்த கடகத்துக்கு வாய்ப்பில்லை. தசாபதி மற்ற அம்சம் பார்க்கணும். அதனால் ஃபஸ்ட்டு பயத்தை விட்டு வெளியே வாங்க. பயந்த கடகம் இப்போ மீண்டு வர வாய்ப்பு இருக்குது, அதை பாருங்கள். உங்களுக்கு கோயில் கோயில் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக தேவை. அது குலதெய்வ கோயில் அனுகிரகம். உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக இந்த பயம்னா அஞ்சாம் அதிபதி பார்த்திங்கன்னா நீச்சமாக இருந்தார். அப்புறம் கேதுவின் பிடியில் இருந்தார். இந்த கேது ரெண்டாம் இடத்துல கேதுவின் பிடியில் இருந்தனால தான் இவ்வளோ சிக்கல். குழந்தை சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, மனசு ரீதியான வேலையில் பயம், குடும்ப ரீதியாக சின்ன சின்ன கணவன் மனைவிகள் சச்சரவு, சொந்த பந்தத்துக்கு, அது குறிப்பாக தாய் ஸ்தானம் வேறு கொஞ்சம் சேர்ந்துருச்சுங்க. தாய்க்கு உடம்பு சரியில்லை, தந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆக மொத்தம் பல செலவு பண்ணியாச்சு. இனியா சேர்க்கறதுக்கு பார்ப்போம்.
இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பேசுவோம். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் இப்போ தான் டெவலப் ஆகுதுன்னு சொல்லணுங்க. ஏன்னா எங்கெங்கே பத்தாம் அதிபதி போய் கேதுவோட மாட்டிட்டு தொட்டதெல்லாம் திருப்பி திருப்பி அதே இடத்துல நின்றுருக்கு. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பாருங்கள். கண்டிப்பாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட செய்கிறவங்க ஏதோ ஒரு சித்தர் வழிபாடு கெட்டியாக பிடிச்சிக்காங்க. இப்போ சித்தர் சம்மந்தப்பட்ட கோயில்கள் வருமானத்தை கொடுக்கும். இப்போ சித்தர் கோயில்கள் ஏதோ உங்கள் ஊர் அருகில் சித்தர் கோயில் வழிபாடு பண்ணிக்கங்க. இப்போ தான் ஒரு பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு உண்டு, பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசுவோம். திருமணம் உண்டா? உங்கள் ராசிக்கு குரு அதிசாரமாக வரார். குருக்கு ஏழு பார்வை உண்டு. குரு ஏழாம் தேதி ஒன்பது திருமண தடை விலகும் காலகட்டம். அப்போ தடை விலகும்னா அப்போ தடை முன்னாடி இருந்திருக்கு இல்லையா? அது என்ன தடைனா ராகு கேதுகள் சந்திரனுக்கு ரெண்டில் எட்டில் இருந்தனால ஜாதக ரீதியாக ராகு கேது பரிகாரம் தேவை. அந்த ராகு கேது சர்ப பரிகாரங்கள் பண்ணிவிட்டு திருமணம் ப்ராசஸ் பண்ணுங்கள். வரன் எப்படி வருதுங்களா? ஆல்ரெடி பார்த்து ஏதோ ஒரு காரணத்துக்கு வேணாம்னு சொன்ன வரன் தான் ஃபைனலைஸ் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த பார்த்தோமே, ஒரு ஆறு மாதம் முன்னாடி பார்த்தோமே, மூணு மாதம் முன்னாடி பார்த்தோமேன்னு அந்த வரனாக இருக்கும். இப்போ வரன் திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளை உண்டு, நல்ல வரனாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ரைட். இப்போ கடகத்துக்கு ஒன்று செஞ்சுக்கணும். இந்த ஃபோன் ஃபோன் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனத்தில் ஒரு பைக்கு, வண்டி வாகனம் பைக்காக இருக்கும். ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். ஃபோனை மறந்து வச்சுட்டு தொலாவுனது ஒன்று, பர்ஸை வச்சுட்டு எங்கே வச்சேன் இங்கே வச்சேன்னு ஒருத்தர் வண்டி சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா லாங் டிரைவில் பஞ்சர் ஆகிட்டு கஷ்டப்பட்டது, இதெல்லாம் பட்டாச்சு. இனி எப்படி நான் போகும்பொழுது வண்டி வாகனம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி தொடர்பு உண்டு. சனினா ஸ்லோ டவுன் பண்ணுறது அர்த்தம். குறிப்பாக பைக்கில் போகிறவங்க காற்று டயரு எலக்ட்ரிக்கல் வாங்கினா கரண்ட்டாக பார்த்துக்கங்க. இது ஒரு அவேர்னஸுக்காக ஏன் சொல்கிறேன்னா, நடந்ததுக்கப்புறம் கஷ்டத்தை சொல்கிறது மட்டும் ஜோசியம் இல்லைங்க, நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறது தான் விஷயம். இப்போ உங்களுக்கு எதெல்லாம் வேகப்படுத்தணும், வேலை சம்மந்தப்பட்ட ஓகே, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஓகே, திருமணம் ஓகே, வண்டி வாகனத்தில் கவனம், பணம் சம்மந்தப்பட்டது பார்த்து தான் வாங்கணும், கடனை தவிர்க்கணும், இல்லை பார்த்து தான் வாங்கணும், இந்த மாதிரி இருக்குது. சரி, உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து எதெல்லாம் வளர்ச்சி எதை அதிகப்படுத்தணும் அப்படின்னா பார்க்கணுன்னா ஜாதகம் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்புங்க. திருமணம், ஜாதக ரீதியாக பிரசனங்கள், வாஸ்து சம்மந்தப்பட்ட அத்தனையும் பார்ப்போம். ரைட். திருமணத்தை பற்றி பார்க்கும்பொழுது நட்சத்திர பொருத்தாண்டி கிரக பொருத்தம் எல்லா பொருத் மற்ற பொருத்தங்களும் உண்டு. இதில் குறிப்பாக முகூர்த்த நாள், முகூர்த்த நாள் கரெக்டாக குளிச்சிட்டாலே முக்காவாசி ப்ராப்ளம் சால்வ். ஏன்னா முகூர்த்த நாள் நல்ல, அதாவது நல்ல நல்லவங்க செய்யாத நாள் செஞ்சுருப்பாங்க. இப்போ நாள்கள் சம்மந்தப்பட்டது பண்ணிக்கலாம். அது மிகுந்த இதுவே ஒரு பரிகாரமாக, தோஷமுள்ள ஜாதகத்துக்கு நல்ல நாள் முகூர்த்த நாள் குறிக்கிறதே ஒரு நிவர்த்தி ஆகிக்கும். இந்த மாதிரி இந்த ராசி சொல்லிட்டே போகலாம். ஹெல்த் மொத்தம் எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. கொஞ்சம் கவனமாக பணத்தை இறுக்கி பிடிச்சிக்கங்க. கையில் காசு கண்ணில் கா பார்க்காதீங்க, பார்த்து பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.